வேற வண்டி பாரு சாரதா சொல்ல அருமையான கதம் என்ன கனவு நானும் நீயும் இந்த மாதிரி ஒரு ஆள் மாட்டம் இல்லாத தேர்வுல கார்ல போயிட்டு இருக்க நான் திடீர்னு கார் நிறுத்தி முதல் முதல்ல கிஸ் பண்றேன் ஏன் வண்டியை நிறுத்திட்டீங்க

அடுத்த மாசம் நமக்கு கல்யாணம் முன் அனுபவம் இல்லைன்னா பின்னால ரொம்ப கஷ்டமாயிடுமே அதனால புரியல புரியல நீங்க ரொம்ப மோசம் உங்களுக்கு பேசுறதுக்கு வேற டாபிக்கே கிடைக்காதா சாரதா நீ அடல் சொல்லி படம் பாக்குற இங்கிலீஷ் நாவல்ஸ் எல்லாம் படிக்கிற செக்ஸ்ல உனக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்லையா நிறைய இருக்கு சார் நிறைய இருக்கு சார் நீங்க தானே அவசரமா துப்பாக்கி ரெண்டாயிரம் பாக்கெட் அனுப்பணும் காக்கிருக்கானு பாக்க சொன்னீங்க நீங்க முதலாளி சிரிச்சீங்க இப்ப முதலாளி கெட் அவுட்னு சொல்றாரு Thank you very much sir. Namaste. Λέω, ωραία, βράζει.

அது சரிங்க நமக்கு மேல ஒரு சக்தி இருக்குல்ல அது தேவமா கும்புறது தப்பா சக்தி அதுக்காக கோவில் திறனை தன்னாலே ஓடுது நம்ம தானே கயிறு காரணம் பிரார்த்தனை இங்க நல்ல நல்ல சிலை எல்லாம் இருக்கு ஒரு துர்கா சிலை வாங்கிட்டு போனாமா

நீங்க இப்படி எல்லா விஷயத்திலுமே ராங்காவே திங்க் பண்றீங்க எல்லா விஷயத்திலுமே இல்ல லேடி செக்ஸ் இந்த ரெண்டு விஷயத்துல மட்டும் அப்படி திங்க் பண்ணுவேன் ஏன்னா எனக்கு அதுல அனுபவம் சார் ஓஹோ இது வரைக்கும் எந்த பொண்ணுமே லவ் பண்ணல ஒரு தடவை கூட தப்பே செய்யலன்னு சொன்னீங்க ஆனா இப்போ அனுபவம் அதிகம்னா என்ன கர்த்தம் சாரதா உயரமான மாடியில இருந்து குதிச்சா என்ன ஆகும் சொல்றதுக்கு ஒரு அனுபவம் வேணுமா என்ன பேசி பேசி லவ் பண்ண வெச்சிட்டீங்க உங்க கிட்ட நான் போட்டி போட முடியுமா என்ன இப்போ வேணா எனக்கு காம்படிஷன் நைட்ல இருந்தாதான் தான் பிடிக்கும் பை தி வே அந்த ரைட் சைடுல ஒரு ஒயிட் பில்டிங் இருக்கு அதான் என் வீடு சாரி நம்ம வீடு ஆ இவனா இந்த வீட்டு கூர்க்கா இந்த வீட்டு உரியான இரும்பு கேட்ட கூட ரெண்டு வாட்டி மாத்திருக்கேன் இருக்கேன் ஆனா இவனை மாத்தல இவனுக்கு தெரியாம ஒரு ஈ எறும்பு கூட இந்த வீட்டுக்குள்ளேயும் வர முடியாது வெளியேயும் போக முடியாது ஏய் ே இவன்தான் இந்த வீட்டு தோட்டக்காரன் பேர் செம்பியன் இவனும் ஏறக்குறைய அந்த குருக்கா மாரிதான் பாக்குறதுக்கு தரடு முறைடா இருந்தா கூட பெரிய கலாரசிகன் அதுக்கு உதாரணம் இந்த வீட்டு தோட்டம் இவனோட ஸ்பெஷாலிட்டிஸ் இங்க இருக்கிற இந்த சகப் ரோஜாக்கள் ஏ यजमाने अम्मा இவன்தான் அந்த விட்டு சமைக்கிறேன். பேரு சாந்தமூர்த்தி சாந்தமூர்த்தி எஜமானேமா வணக்கம் சமையல்ல ரொம்ப கெட்டுக்காரன் ஒரு வாரமா இவன் பண்ண சமையல்ல எனக்கு இருநூறு ரூபாய் டாக்டர் சொல்றேன் ஓ பரவாயில்லை இருக்கினி ஆமா இனிமே வீட்டோட டாக்டர் வச்சுக்க வேண்டியதா

அதனாலதான் இன்னொரு அம்மா இல்லாமலே நான் வாழ்ந்துட்டேன் உன்னுடைய இஷ்ட தெய்வம் என்ன சொல்றேன் வலதுகால எடுத்து வச்சு உங்களுக்கு தகுப்புன்னு ரொம்ப பிடிக்கும் நினைக்கிறேன் அதனாலதான் உன்னோட கல்யாண படவு கூட இருக்கா உயிர் இருக்கா உயிர் இல்ல இந்த மாதிரி இந்த வீட்டுல நிறைய இருக்கும் இது என்னுடைய டைனிங் டேபிள் இது உட்காந்து சாப்பிட்டதான் எனக்கு தியாபமே இல்ல இந்த எனக்கு வெள்ளி சட்டங்களுக்குள்ள ஒரு உருவம் உன்னுடைய மாமன இன்னொரு போட்டோல இருக்கான் அந்த பொடிய அவன் இன்னைக்கு எக்கச்சக்கமா மாட்டிட்டான் ஒரு அழகான பொண்ணுகிட்ட பேர் சாரதா. கேங்க இப்ள ரொம்ப அழகா இருக்கீங்க. அப்ப இப்ப சீமா இருக்கேன் கேறியா. கேங்க இவ்வளவு பெரிய வீடு. இவ்வளவு பெரிய வீடுல இவ்வளவு பெரிய வீடு விரிச்சின கடகே. அதிவேல கலகல இருக்குன்னு சொல்றியா நேத்து வரையில அந்த எண்ணத்துல தான் இருந்தேன் இப்ப அதை ஏன்னா உற்பத்தி பண்றது தான் முழு நேரா அதெல்லாம் ஒண்ணு முடியாது உங்க கூடவே வரேன் ஏதோ வேலையெல்லாம் சேற ஓகே ஆபீஸ்ல சொல்லி என்னோட ரூம்ல ஒரு டபுள் பெட் உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் பெட்ல தான் நினைப்பா சரி இனிமே சோபா நினைக்கிறேன்

இதெல்லாம் தேர் இனிமே தான் நான் ப்ர்டிகுலர் தான் அனுபவி அய்யோ இதெல்லாம் அப்படிப்பட்ட புக்ஸ் தான் எல்லாமே அப்படிப்பட்ட புக்ஸ் இல்ல முக்கால்வாசி அப்படிதான் இது என்னுடைய கேம்ஸ் ரூம் என்னங்க இது எல்லாமே ரெண்டு பேர் மூணு பேர் ஆட கேம்ஸ்ஸா இருக்கு ஆனா ஒவ்வொரு சேர் தான் போட்டிருக்கீங்க சேர் கூட விளையாடுவீங்க என் கூட தான் தனி வாழ்க்கைறா நானே ஜெயிக்கணுங்கிறதுக்காக எல்லாத்திலயுமே தனியா விளையாடிட்டு எனக்கு பாருங்க ராத்திரி தான் என்னுடைய விளையாட்டே உனக்கு புரியும்

சமயம் என்னையே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கீழே போட்டோல பாத்திய உன்னுடைய மாமனார் அவரு இந்த வீட்டுல இருக்கார் பல வருஷங்களுக்கு முன்னால அவர் செய்யாத ஒரு குற்றத்துக்காக ஜெயில் தண்டத அனுபவச்சு அந்த அதிர்ச்சியினால மனோ பாதிக்கப்பட்டு இன்னைக்கும் இந்த வீட்டில் கைதியாகவே வாழ்ந்துட்டு இருக்காரு என்னால கூட அவர் கண்ட்ரோல் பண்ண முடியாது அவர் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே ஆளுக்கே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தான் அவர் பார்த்தே ரொம்ப நாளாச்சு சில பேரோட விதியை வேதனைப்படுறதுனால போடுறதுனால மாத்திட முடியாது இது என்னுடைய License thân thứ ta mang Hello, Billip here. உடனே வர என்னோட கம்பெனியில இருந்து என்னோட மேனேஜிங் பார்ட்னர் அவசரமா பார்க்கணுமா அவத்தையும் போடணுமா சீக்கிரம் வந்துடுறேன்